திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே பூட்டிய வீட்டிற்குள் ஆறு வருடமாக சிறை வைக்கப்பட்டிருந்த மூதாட்டி மம்மி போன்று மெலிந்த உடலுடன் உயிருக்கு போராடக்கூடிய வீடியோ வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் எங்கு நடந்தது, இதனுடைய பின்னணி என்ன? தற்போது அந்த மூதாட்டி மீட்கப்பட்டிருக்காங்களா? அவங்களுக்கு உடனடியாக சிகிச்சை ஏதாவது கொடுக்கப்பட முயற்சி மேற்கொள்ளப்பட்டதா?
தேவப்பிரியன், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே தில்லை விளாகம் மேலக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயம். இவருக்கு எண்பத்தைந்து வயது. இந்த நிலையில இவருடைய கணவர் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பாகவே இறந்துவிட்டார். இவர்களுக்கு குழந்தைகள் எதுவும் இல்லை. இந்த நிலையில இவருக்கு கோவில் சொத்து, அதே போன்று மற்ற சொத்துக்கள் இவர் பெயர்ல இருந்து வருகிறது. இந்த நிலையில இவருடைய உறவினர் சிவசுப்பிரமணியன் என்பவர் இவரை பாதுகாத்து வந்திருக்கிறார். இந்த நிலையில இவர் சொத்தின் மீது ஆசைப்பட்டு அவர் கடந்த ஆறு வருடத்திற்கு முன்பு தில்லை விளாகத்துல ஒரு வீட்டை பூட்டிய வீட்டில் உள்ளே வைத்து இவர் இந்த பாட்டிக்கு வந்து உணவு மட்டும் கொடுத்து வந்திருக்கிறார். இந்த நிலையில ஆறு வருடமாக அந்த பாட்டி வீட்டின் உள்ளேயே இருந்து வந்திருக்கிறார். அங்கேயே வந்து கழிவறை கழிவறையிலிருந்து மற்ற எதற்கும் வெளியே செல்ல முடியாமல் வீட்டுக்குள்ளே அனைத்தையும் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டிலேயே அவர் உறங்கியும் வந்திருக்கிறார். துர்நாற்றம் அதிகமாக வீசி இருக்கிறதன் காரணமாக அருகில் இருந்தவர்கள் அவரிடம் நேரடியாக சென்று கேட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர் மிரட்டிய தோணியில் பேசியதால் அவர்கள் யாரும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில சாலையில் போறவர்கள் மிகவும் துர்நாற்றம் அடித்த காரணத்தினால் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருடைய எண்ணுக்கு, அது மட்டும் இல்லாமல் காவல்துறை உத கண்காணிப்பாளர் எண் உள்ளிட்ட தொலைபேசி எண்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு புகாரை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில இதுவரை பாட்டி மீட்கப்படாமல் இருக்கிறார். இந்த மிகப்பெரிய ஒரு கொடூர சம்பவமாக இந்த பகுதியை பார்க்கிறாங்க. இந்த பாட்டி பாத்தீங்கன்னா தற்பொழுது மம்மி போன்று மிக உடல் மெலிந்து காணப்படுகிறார். இன்னும் அந்த பூட்டிய வீட்டிலேயே இருந்துதான் இருக்கிறார். இதுவரை யாரும் அவரை அலைய காப்பாற்றவில்லை. இந்த நிலையில வந்து காவல்துறையினரும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்துல தனி கவனம் செலுத்தி அந்த பாட்டியை மீட்க வேண்டும். அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்பொழுது இருந்து வருவதாக அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட அந்த நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சொத்துக்காக இதே போன்ற செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் மற்றவருக்கு இதை போன்று செய்வதற்கு செய்யாமல் இருப்பார்கள் எனவும் இந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. தேவா.
உடலுக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்போது மூதாட்டி சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். சொத்துக்காக இந்த கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் தகவலுக்கு நன்றி ராஜசேகர். தொடர்ந்து.